அத்தியாயம் மூன்று. ஷாலினியை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருந்தார் ராஜசேகரன். அவருக்கு ஷாலினியின் முகத்தை பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருந்தது. கண்களை ஒரு முறை இறுக்க மூடி திறந்தவர் ஷாலினியின் பாட்டி கனகாம்பாளுக்கு அழைத்து, அம்மா, ஷாலினி என் கூட தான் இருக்கா. ஷாலினியும் காவியாவும் ஷாப்பிங் போயிருந்தாங்க. அதனால தான் லேட். நான் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன் என்று விட்டு அழைப்பை துண்டித்தார். ஷாலினி என்று தயக்கத்துடன் அழைத்தார். அவரை நிமிர்ந்து பார்த்தவளினை பார்க்க இதயம் பிசைந்தது அவருக்கு. கன்னங்கள் இரண்டு பக்கமும் ஐந்து விரல்கள் பதிந்து இருக்க வலது உள்ளங்கையினில் பட்டிருந்த நெருப்பின் சூடால் வலது கையினை மடக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள் ஷாலினி. பாட்டி வயசானவங்க இல்லை, நேரில் போய் சொல்லிக்கலாம், இப்போவே சொன்னால் பயந்துடுவாங்க என்றவருக்கு வாய் பேசினாலும் மனம் தாங்கவில்லை ஷாலினியின் நிலையை கண்டு. ஷாலினியின் தாய் தங்களுடைய வீட்டிற்காக செய்த தியாகம் எப்பேற்பட்டது, அவளின் தந்தை ஞானகுரு எவ்வளவு நல்ல மனிதர், இது எல்லாம் அவருக்கு தெரிந்தால் என்ன நினைப்பார் என்று மனம் அடித்து கொண்டது. ஷாலினி, என்னை மன்னிச்சிடுமா என்றார் கரகரத்த குரலுடன். என்ன அங்கிள் நீங்க மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு என்று சிரமப்பட்டு பேசியவளை பார்க்கையில் நெஞ்சில் ஏதோ அடைப்பது போல இருந்தது. உங்க அம்மா அப்பா போலயே உனக்கும் நல்ல மனசுமா என்றவர், ஆமா நீ ஸ்கூட்டியில தானே போவேன்னு காவியா சொல்லுவா என்றார். அவரை அமைதியுடன் திரும்பி பார்த்தவள் காலையில் நடந்ததை மெல்லமாக சொல்லி முடித்தாள். அவளிடம் அவர்களுக்குள் பிரச்சனை நடந்த பகுதியினை பற்றி கேட்டு அறிந்து கொண்டவர், நாளைக்கு உன்னோட ஸ்கூட்டி வந்துடுமா என்றார். அதற்கு ஷாலினி பதில் ஏதும் கூறவில்லை. நேராக ஷாலினியின் வீட்டிற்கு சென்று காரை நிறுத்திய ராஜசேகரன் ஷாலினியின் பாட்டியான கனகாம்பாளில் காலில் விழுந்து கூட மன்னிப்பு வேண்ட தயாராக தான் இருந்தார். காரில் இருந்து ஷாலினி இறங்கி நடக்க பின்னோடே இறங்கினார் ராஜசேகரன். நீங்க எதுக்கு அங்கிள், நான் போய்க்கிறேன் என்றாள் தயக்கமாக. பரவாயில்லம்மா, நீ போ என்றவர் அவளின் பின்னாலேயே நடந்து சென்றார். ஷாலினியின் பின்னால் சென்றவர் அவள் கதவை தட்டுவதற்கு முன்பாகவே சற்று வேகமாக கதவினை நெருங்கி தட்ட ஆரம்பித்தார். உடனேயே கதவு திறக்கப்பட்டது. அங்கு கனகாம்பாள் நின்றிருந்தார். ஷாலினி என்று வேகமாக தழுதழுத்த குரலில் அவளின் பெயர் சொல்லி அழைத்தவர் தனது கைகளை கொண்டு அவளின் தலை, நெற்றி, கன்னம் என்று வருட ஆரம்பித்தார். அப்பொழுதுதான் பக்கத்தில் ஒரு உருவம் நிழலாடுவதை உணர்ந்தவர், ராஜசேகரா என்று கேட்டார். ராஜசேகரனுக்கு ஒன்றும் புரியவில்லை.
ஆமா பாட்டி, ராஜசேகரன் அங்கிள் வந்திருக்காரு என்று சொன்னாள் ஷாலினி. உடனே ராஜசேகரின் பக்கம் வேகமாக மகிழ்ச்சியுடன் திரும்பியவர், வாப்பா ராஜசேகரா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா என்று அன்புடன் விசாரிக்க ஆரம்பித்தார். எல்லாம் நல்லா இருக்கோமா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்களை பார்த்தப்ப கூட நல்லா தானே இருந்தீங்க, கண்ணுக்கு என்னாச்சு என்றார் அக்கறையுடன். வயசாகுதுல்ல, அதான்ப்பா, வேற ஒன்றும் இல்லை. இந்த பிள்ளைகளை ஞானகுரு வர வரைக்கும் நல்லா பார்த்துக்கணும். அவ்வளோதான், அடுத்த மாதம் வந்துடுவான். அதுக்கப்புறம் நமக்கு கண்ணை பற்றி என்ன யோசனை? பகலில் நல்லா தான் தெரியும், நைட்டில் தான் ஓரளவு கம்மியாக தெரியுது என்றார் சிரித்த முகத்துடன். உடனே தனது தலையில் அடித்து கொண்டவர், நான் ஒருத்தி உன்னை வெளியவே வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், உள்ளவா ராஜசேகரா என்றார். அவருடைய அந்த பாசமான பேச்சில் ராஜசேகரின் மனம் அடிபட்டு போனது. எப்பொழுதும் தங்கள் மீது பாசத்தை மட்டும் காட்டுபவர்கள் இன்று தனது மருமகன் செய்திருக்கும் காரியம் தெரிந்தால் என மனதில் வலியுடன் நினைத்தவர், என்ன மன்னிச் என்று சொல்ல வருவதற்குள் அவரின் கையை பிடித்து தடுத்தாள் ஷாலினி. அவர் நிமிர்ந்து அவளை பார்க்க வேண்டாம் என்பது போல் தலையை அசைத்தாள். தனது பாட்டியின் பக்கம் திரும்பியவள், பாட்டி அங்கிளுக்கு ரொம்ப முக்கியமான வேலை இருக்காம், அவசரமாக கிளம்பணும்னு சொன்னாரு என்று சொல்ல, அதானே நான் திடீர்னு ஃபோன் பண்ணி உன்னை காணோன்னு ராஜசேகரன் கிட்ட சொல்லிட்டேன், பாவம் எத்தனை வேலையை விட்டுட்டு அலைஞ்சு திரிஞ்சானோ என்றவர், சரி நீ பார்த்து போயிட்டு வா ராஜசேகரா என்றார். அவர் கிளம்பியதும் உள்ளே வந்த ஷாலினியிடம், என்னம்மா இப்படி பண்ணிட்ட, உன்னை காணோன்னு பயந்துட்டேன். பரத்துக்கு ஃபோன் பண்ணாலும் அவன் எடுக்கவே இல்லை. அப்புறம்தான் ராஜசேகரனுக்கு பண்ணேன். அவன் தான் சொன்னான் காவியாவும் வீட்டில் இல்லை, ரெண்டு பேரும் தான் இங்கே எங்கேயாவது வெளியே போயிருப்பீங்க, நான் பார்த்து கூட்டிகிட்டு வரேன்னு. ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு என்னம்மா என்றார் மனத்தாங்களுடன். இல்லை பாட்டி, என்னோட ஃபோன் வேற ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட இருந்தது என்றவளுக்கு அதற்கு மேல் இதை பற்றி பேச விருப்பமில்லை. சரி பாட்டி, என்னால் முடியல, நான் போய் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் என்றவாறு உள்ளே செல்ல திரும்பியவளை, ஷாலினி உப்புமா தாமா செஞ்சு வச்சேன், உனக்கே தெரியும்ல நான் சமைக்கிறது இல்லை, நீ இல்லைன்ற பதட்டத்தில் எதுவும் செய்யலை, அப்புறம் ராஜசேகரன் சொன்னதுக்கு அப்புறம்தான் வந்தால் சாப்பிடுவேன்னு செஞ்சேன் என்றவரை அன்புடன் பார்த்தவள், இல்லை பாட்டி நான் சாப்பிட்டேன், நான் போய் தூங்குறேன் என்று விட்டு சென்று விட்டாள். தனது அறைக்கு சென்று கண்ணாடி முன்னால் நின்றவளுக்கு தன் கன்னங்களை பார்த்து அழுகையாக வந்தது. அவளுக்கு இன்று நடந்தது எதுவும் புரியவில்லை. ஆனால் இன்றைய நாள் அவளுக்கு மிகவும் பயங்கரமாக இருந்தது. அப்பொழுதுதான் காவியா இன்னைக்கு காலேஜ் போகலை.
என்று திலீபன் சொன்னதும் காவ்யா இன்னும் வீடு வந்து சேரல என்று ராஜசேகரன் பாட்டியிடம் கூறியதும் நினைவிற்கு வந்தது. வேகமாக தனது அலைபேசியை எடுத்து காவ்யாவிற்கு அழைத்து பார்க்க அது சுவிட்ச் ஆஃப் என வந்தது. உடனே ராஜசேகரனுக்கு அழைத்தாள் ஷாலினி. அந்த பக்கம் அழைப்பு ஏற்கப்பட்டவுடன் ஹலோ அங்கிள், காவியா வீட்டுக்கு என்று இழுக்க ஒரு பெருமூச்சினை இழுத்து விட்டவர் வீட்டில் தாமா இருக்கா என்றார். ஓகே அங்கிள், thanks என்று அழைப்பை துண்டித்தவள் தனது கையில் இருக்கும் அந்த சிகரெட் வடுவினை பார்த்தபடி சென்று கட்டிலில் படுத்து கொண்டாள். கட்டிலில் படுத்தவளுக்கு கண்ணீர் மட்டும் நிற்கவில்லை. தனது காரினை வீட்டினை நோக்கி செலுத்திக் கொண்டிருந்த ராஜசேகரனுக்கு மனம் எல்லாம் அவ்வளவு கொதிப்பாக இருந்தது. இனிமேலும் இப்படியே திலீபனை விடக்கூடாது என்று முடிவெடுத்திருந்தார். நாளுக்கு நாள் திலீபனின் முரட்டு குணம் அதிகமாகிக் கொண்டே செல்வதை பார்த்து இப்பொழுது கவலை பிடித்தது அவருக்கு. மாலையில் ஆறு முப்பது மணியளவில் வீடு வந்து சேர்ந்திருந்தார் ராஜசேகரன். அப்பொழுதுதான் ஹாலில் சோர்வுடன் வந்து அமர அவரின் அருகில் வந்த பணிப்பெண் ஒருவர் தயங்கியபடியே ஐயா காவ்யா அம்மா இன்னும் வரல என்றார். எப்பொழுதும் ஐந்து மணிக்கு எல்லாம் டான் என வந்துவிடும் பெண் இன்று இவ்வளவு நேரம் ஆகியும் வரவில்லையா என மனம் அடித்து கொண்டது ராஜசேகரனுக்கு. வீட்டில் பொண்ணு இன்னும் வரலன்னு சொல்ற, அப்புறம் அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா என்றபடி உள்ளே திரும்பியவர் வேதவள்ளி என்று கத்த ஐயா அம்மா இன்னும் வரலையா என்றார் தயங்கியபடியே அந்த பெண். அவருக்கோ கோபம் உச்சத்திற்கு வந்தது. எப்பொழுதும் வேதவள்ளி இப்படித்தான் பார்ட்டி கிளப் என்று சுத்துபவர் அவர்களின் பெண்ணான ஹரிணியை கூட ஒழுங்காக பார்த்து கொள்ளாமல் இருந்தார். டிகிரி முடித்தவுடன் எனக்கு ஒருவரை பிடித்திருக்கிறது, அவரையே திருமணம் செய்து வையுங்கள் என்றபடி வந்து நின்றாள் ஹரிணி. திருமணம் நடந்து ஆறு வருடம் கடந்து விட்டது. வேதவல்லியாக சென்று இவர்களின் பெண்ணை பார்ப்பது கூட கிடையாது. அப்படி இருப்பவர் இன்று இவர்களையா நன்றாக பார்த்து கொள்ளப் போகிறார் என்று கோபமாக வந்தது ராஜசேகரனுக்கு. ஆனாலும் இது கோபப்பட்டு கொண்டு உட்கார்ந்து இருக்க வேண்டிய நேரம் இல்லையே. காவ்யாவிற்கு செல்பேசியில் அழைத்து பார்த்தார். சுவிட்ச் ஆஃப் என வந்தது. உடனடியாக எழுந்தவர் வெளியே சென்று தேடலாம் என்று நினைக்கும் போதே கனகாம்பாளிடமிருந்து அழைப்பு வந்தது. அவர் அழைப்பினை உயிர்ப்பித்தவுடன் ஐயா ராஜசேகரா, நம்ம சாலினியை இன்னும் காணோம், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா என்றார் தழுதழுத்த குரலுடன். இல்லைம்மா, நீங்கள் பயப்படாதீங்க, காவ்யாவும் ஷாலினியும் ஒன்றா தான் போயிருக்காங்க போல. எனக்கு காவ்யா ஃபோன் பண்ணா, அவளும் இன்னும் வீட்டுக்கு வரல. ஆனால் நான் தான் பிஸியாக இருந்ததுனால எடுக்கலை. இப்போ என்னான்னு போய் பார்த்து ஷாலினியை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுறேன் என்றவருக்கு அப்போதுதான் சற்று நிம்மதியாக இருந்தது. எப்படியும் காவ்யாவுடன் தான் ஷாலினி இருப்பாள், இருவரும் எங்கேயாவது சென்று இருப்பார்கள் என நினைத்தவர் வெளியேற நினைத்து வாசல் பக்கம் திரும்ப தயங்கி தயங்கி உள்ளே வந்து கொண்டிருந்தாள் காவ்யா.
காவியா என்று சற்று கோபத்துடன் அழைத்தார் ராஜசேகரன். அவரின் அழைப்பில் அதிர்ந்தவள் நிமிர்ந்து அவரை பார்க்க சிவந்திருந்த அவளுடைய கண்கள் அவருக்கு ஏதோ சரியில்லை என உணர்த்தியது. ஷாலினி எங்க என்று கேட்டவரை புரியாமல் பார்த்தவள், எனக்கு தெரியாது மாமா என்றாள். ராஜசேகரனுக்கு பெரும் தலைவலியாக இருந்தது. என்ன அடுத்து செய்வது என்று தெரியவில்லை. எங்கே ஷாலினியை தேடுவது என்றும் புரியவில்லை. அவர் நெற்றியை நீவிக்கொண்டே திரும்ப பக்கத்தில் உள்ள மேஜையில் திலீபனின் உடைந்து நொறுங்கிய அலைபேசியை பார்த்து அதிர்ந்து விட்டார். அவர் பார்க்கும் திசையின் பக்கம் பார்த்த காவ்யாவிற்கும் அதிர்ச்சி. ஆமா, இந்த ஃபோன் இங்கே என்று அந்த பணிப்பெண்ணை பார்த்தபடி ராஜசேகரன் கேட்க, தெரியல ஐயா, காவியாம்மா ரூம்ல கீழே கிடந்துச்சு, இப்பதான் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சேன் என்று அந்த பெண் சொல்ல ராஜசேகரனுக்கு ஒன்றும் புரியவில்லை. காவியாவிற்கோ பயத்தில் நெஞ்சை அடைத்து கொண்ட உணர்வு. ஷாலினியா காவியாவும் மட்டுமே நெருங்கிய நண்பர்கள். அவர்களுக்கு என்று பெரிய நட்பு வட்டம் ஒன்றும் இல்லை. எனவே காவியாவை கேட்டால் ஷாலினியை பற்றி ஏதாவது தெரிய வரும் என நினைத்து கொண்டே காவியாவின் பக்கம் திரும்பியவர் வாயை திறப்பதற்குள் அவரின் அலைபேசி சினுங்கியது. அவர்களின் கெஸ்ட் ஹவுஸ் உடைய தோட்டக்காரரான முருகன் தான் அழைத்து இருந்தார். யோசனையுடன் அவர் அழைப்பை உயிர்ப்பிக்க, ஐயா, நம்ம தம்பி காலையிலேயே நம்ம காவியாம்மா கூட இங்க அடிக்கடி வருமே ஷாலினி, அந்த பொண்ணை மயக்கத்துல தூக்கிட்டு வந்துச்சு. நான் ஏதோ அந்த பொண்ணுக்கு உடம்பு சரியில்லையோன்னு நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்ப என்னன்னா அந்த பொண்ணு அலற மாதிரி சத்தம் எல்லாம் கேக்குது, என்னன்னு தெரியல, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கய்யா என்றார் பதட்டத்துடன். உடனே அங்கிருந்து ரௌத்திரமூர்த்தியாக கிளம்பிவிட்டார் ராஜசேகரன். காவ்யா நடந்தது எதையும் புரியாமல் பார்த்து கொண்டிருந்தவள் தனது அறையை நோக்கி சென்று விட்டாள். நடந்ததையெல்லாம் நினைத்து கொண்டே தனது வீட்டை அடைந்தவர் முதல் வேலையாக திலீபனின் அறையை நோக்கி கோபமாக சென்றார். அங்கு ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில் தவித்து கொண்டிருந்த திலீபன் தலையை குனிந்தபடி தனது படுக்கையில் அமர்ந்து இருந்தான். கோபமாக அவன் முன் வந்து நின்ற ராஜசேகரன் தலை குனிந்து அமர்ந்திருந்த அவனை ஆழ்ந்து நோக்கிவிட்டு, எதுக்கு இப்படி பண்ண என்றார் பல்லை கடித்து கொண்டு தனது கோபத்தை அடக்கியபடி. அவன் அமைதியாகவே இருக்க, இவ்வளவு நாள் அவங்கள பார்த்தாலே நீ ரெஸ்பெக்ட் இல்லாம நடந்துக்குவ, அப்ப கூட நான் பொறுமையா இருந்தேன். ஆனா இப்போ நீ பண்ணியிருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. ஆமா, ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவல்ல, அந்த வார்த்தையை நீ யார்கிட்ட கத்துக்கிட்ட? உங்க அத்தைக்கிட்ட இருந்தா? உங்க அத்தை அடிக்கடி சொல்லுவா இல்லையா, ஸ்டேட்டஸ் இல்லாதவங்க கிட்ட பழகுனா நம்ம கிட்ட இருக்கிறத சுருட்டிக்குவாங்கன்னு, அது உன்னையும் உன் தங்கச்சியும் சுட்டி காட்டுறது தான், அது தெரியுமா உனக்கு என்றார் பற்களை கடித்து கொண்டு. அவரை புரியாமல் புருவங்கள் சுருங்க நிமிர்ந்து பார்த்தான் திலீபன்.
நீ எதுக்காக அந்த பொண்ணை இவ்வளோ கஷ்டப்படுத்தி இருக்க? நீ தனிமரமாக நிற்காம இருக்கிறதுக்கு காரணமே ஷாலினியோட அம்மா தான். தன்னோட உயிரையே கொடுத்து உன் தங்கச்சியை காப்பாற்றி கொடுத்துட்டு போனாங்களே அவளோட அம்மா, அவங்கள பழிவாங்கிறதுக்காகவா இத்தனையும் பண்ண என்றார் கோபமாக. அவரின் வார்த்தைகளில் அதிர்ந்தவன் வேகமாக எழுந்து மாமா என்றான் திகைப்புடன்.